உங்க எல்லாருக்கும் என்னோட காலை வணக்கம். ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தமிழக பாஜக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி சற்று முன்னர் முடிவாயிருக்கிறது. நேற்றிரவு பிரதமருடைய கோவை ரோட் ஷோவிலே கலந்து கொண்ட பின்னர் இரவு 10 மணி அளவிலே சாலை மார்க்கமாக தைலாபுரத்திற்கு புறப்பட்ட பாஜக தலைவர் annamalai, தமிழக பாஜக தலைவர் annamalai யும் எல் முருகன் மற்றும் பிற பாஜக தலைவர்கள் எல்லாம் இன்று காலை 6 மணி அளவிலே டாக்டர் ராமதாஸோடு சந்திப்பு நடத்தி, dr ramadass, anbumani ramadoss இருவரோடும் அந்த கட்சியினரோடும் பேச்சுக்களை நடத்தி 10 பாராளுமன்ற தொகுதிகளை பாமகவுக்கு விட்டுக் கொடுப்பது என்று ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு என்று கருதப்படுகிறது தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரையிலே. ஏனென்று கேட்டாலே மிக மிக முக்கியமான செய்தி, இதனால் வந்து எந்த அளவிற்கு பாஜகவுக்கு வெற்றி கிடைக்கும் அல்லது பாமகவுக்கு வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு கள நிலவரத்தை விட மிக மிக முக்கியமாக தமிழகத்தை பொறுத்தவரை சமீபகால வரலாற்றிலே குறிப்பாக திமுகவுடைய பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, அதே போல சற்று சில மாதங்களுக்கு முன்பு Edappadi Palaniswami யும் பாஜகவோடு அதிமுகவோட உறவை துண்டித்துக் கொண்ட பிறகு பாஜக ஒரு அன்டச்சபிள், ஒரு தீண்டத்தகாத கட்சி என்ற நிலைமையிலே ஒரு சித்திரம் இங்கு புனையப்பட்டிருந்தது. ஒரு இமேஜ் பில்டிங் பெரிய அளவிலே செய்யப்பட்டிருந்தது. மத்திய அரசுக்கு எதிராக இந்த மாநிலம் இருக்கிறது, மத்திய அரசு மற்றும் மோடி அரசுக்கு எதிராக இரு கழகங்களும் இருக்கின்றன, இங்கு யாருமே பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு தயாராக இல்லை என்ற ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை திராவிட முன்னேற்ற கழகம் பலகாலமாக கட்டமைத்துக் கொண்டிருந்தது. அதை சமீப காலத்திலே Edappadi Palaniswami யுமே செய்து வந்தார். குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை Edappadi Palaniswami அந்த கூட்டணியை துண்டித்ததன் நோக்கமே வந்து பாமக, தேதிமுக மற்றும் பிற கட்சிகள் எல்லாம் காட்டி அதிமுக பாஜக அல்லாத ஒரு பெரிய கூட்டணியை இங்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் அதிமுக வந்து பாஜக கூட்டணியை விட்டு விலகியது என்று பலரும் சொல்லுகிறார்கள். அந்த ரீதியிலே வந்து அதிமுகவுடைய ஒரு பெரிய கணக்கு தப்பி போயிருக்கிறது. குறிப்பாக மேற்கு தமிழகம் மற்றும் வட தமிழகத்திலே பாமக பல இடங்களிலே வந்து செல்வாக்கு பெற்ற ஒரு கட்சி என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இப்பொழுது வந்து இன்னொரு பிம்பம் புனையப்பட ஆரம்பிக்கப்படும். அது என்னன்னு சொன்னா, பாமக தலைமை முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் பாமக தொண்டர்களை பொறுத்தவரை அவர்கள் உறுதியாக இந்த கூட்டணி ஏற்க மாட்டார்கள். பாமக வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அந்த கேடர்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் ஓட்டு போடுவாங்க, பாஜகவுக்கு இதனால் ஒன்றும் பெரிய பயன் கிடையாது என்ற ரீதியான பிரச்சாரங்களை துவங்கி இருப்பார்கள். இனிமே சொல்லப்போனால் சற்று முன்னர் தொலைக்காட்சிகளிலே பேசுகிற பல பத்திரிகையாளர்களுமே இதே கருத்தை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே வந்து பாஜகவை பொறுத்தவரை தேர்தல் வெற்றி தோல்விகளுக்கு அப்பாற்பட்டு பாஜக வந்து இங்கு ஒரு தீண்டத்தகாத கட்சி என்ற ஒரு இமேஜை உடைக்க பிரதமர் மோடியை வந்து பிரதமராக ஏற்றுக்கொள்வதற்கு இங்கு பிற கட்சிகள் தயாராகி விட்டன என்ற அளவிலே அந்த கம்யூனிகேஷனை கொண்டு செல்வதற்கு அவர்களுக்கு பெரிய அளவிலே உதவி இருக்கிறது. பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசிய பாஜக தலைவர் annamalai அவர்களுமே கூட மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதை பாமக விரும்புகிறது என்று சொன்னால் அதை என்று சொல்லியிருந்தார். அதையே வந்து anbumani ramadoss வழிமொழிந்தார். திராவிட கட்சிகள் 60 ஆண்டு காலமாக வந்து தமிழ்நாட்டிற்கு என்ன செய்திருக்கின்றன என்ற ஒரு கேள்வி எழும்போது அதற்கான விடை சரியாக இல்லாததால் இனி தேசிய கட்சியை ஆதரிப்பது மோடி மூன்றாவது முறையாக பிரதமரால் வந்தால் தமிழ்நாட்டுக்கும் நல்லதாக இருக்கும் என்ற முடிவை எடுத்துத்தான் பாமக வந்து ஆதரவு தெரிவித்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். இதுவே வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு திருப்புமுனை அல்லது மைல்கல் அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஏற்கனவே நம்ம சொன்னது போல பாஜக வந்து இங்க ஒரு தீண்டத்தகாத கட்சி, ஒரு பொலிட்டிக்கலி ஒரு அன்டச்சபிள் பார்ட்டி. மோடிங்கிறத பிராண்ட் வந்து இங்க தமிழ்நாட்டுல வியாபாரம் ஆகாது, எலக்ட்ரலி வந்து Modi is not a saleable brand அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் சில மாதங்களாக வலியுறுத்துவோம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பிரசாரத்தை தொடர்ந்து எடுத்து வைக்கும் பொழுது பிறகு எப்படி இங்குள்ள பிற கட்சிகள் வந்து பாஜகவோட கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்ற மக்கள் மனதிலே கேள்வி எழும். அது மட்டுமல்ல, இதுவரை திமுக வலுவாக எடுத்து வந்த மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது மெல்ல மெல்ல அந்த மோடி எதிர்ப்பு பிம்பம் குறைய ஆரம்பித்திருக்கிறது என்பது பல பொதுக்கூட்டங்களின் மூலமாக தெரிய வரும் சூழ்நிலையிலே உறுதியாக பாஜகவை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றிலே இது அவர்களுக்கு ஒரு பெரிய திருப்புமுனை என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. மிக முக்கியமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இது salem, தருமபுரி, கிருஷ்ணகிரி, பிற வட மாவட்டங்களிலே வந்து ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஒருவேளை பாமகவுடைய வாக்கு வங்கி சிதறாமல் இருக்குமே என்று சொன்னால் பாமகவும் பாஜகவும் வலுவாக சேர்ந்து நிற்கும் போது களத்திலே அதிமுக சில இடங்களிலே மூன்றாவது இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எப்படி பிம்பங்கள் புனையப்பட்டாலும் கருத்துகள் வெளியிலே பரிமாறப்பட்டு வந்தாலும் உறுதியாக தமிழக பாஜகவை பொறுத்தவரை அவர்கள் பாமகவை கூட்டணியில் எடுத்திருப்பது பெரிய ஒரு திருப்புமுனை, பெரிய ஒரு மைல்கல். annamalaiயுடைய தலைமையிலே வந்து கட்டாயமாக அது ஒரு சொல்லக்கூடிய ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது அப்படிங்கிறது உறுதி. இன்று மாலை salem த்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலே வந்து dr ramadass மற்றும் anbumani ramadoss மற்றும் பாமகவுடைய தொண்டர்களும் பெருமளவிலே கலந்து கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு உறுதியாக பாஜகவை பொறுத்தவரை அவர்கள் நீங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்ட ஒரு கட்சி அப்படிங்கிறத வந்து நிரூபிப்பதற்கு இந்த வாய்ப்பை பெரிதும் பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இனி பிற கூட்டணிகள் எப்படி போனாலும் கூட பாஜகவை பொறுத்தவரை பாஜக பிளஸ் பாமக என்ற ஒரு கூட்டணியின் தான் தேர்தலை இங்கு சந்திப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எலக்டரல் இது வந்து தமிழக பாஜகவுக்கு பயனுள்ள ஒரு முடிவாக இருக்கிறதா அல்லது இது வெறும் ஆப்டிக்ஸ் மட்டும்தானாங்கிற வரவிருக்கும் காலங்கள் சொல்லும். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த நிகழ்வுகள் எப்படி அரசியல் களத்திலே வந்து அதிமுகவுக்கு சிக்கலை அதிகரிக்கின்றன. அதே போல ஒருவேளை அட்வான்டேஜ் DMK ஆக மேலும் வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகள் உடைவதன் மூலமாக திமுகவுக்கு மேலும் வலு உண்டாகுமோ வட மற்றும் மேற்கு தமிழ்நாட்டிலே அப்படிங்கிற சிந்தனைகளும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. அவங்க நேரத்துக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியிலே நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி. Have a great day.